Om Sairam. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான ஒரு கூஸ்பம்ப் மிராக்கல் அப்படின்னு சொல்லலாம். என்ன மிராக்கல் அப்படின்னா, பிரீத்திகாக்கு மட்டும்தான் இந்த மாதிரி மிராக்கல்ஸ் எல்லாம் நடக்குதா அப்படின்னா இல்ல, எல்லாருக்கும் நடக்குது. பாபாவை நம்புற ஒவ்வொரு மனுஷனுக்கும் மிராக்கல் நடக்கும், அற்புதம் நடக்கும், நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்கான நல்ல உதாரணம் தான் இந்த வீடியோவா இருக்கும். இந்த வீடியோ ரெண்டு பார்ட்டா வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஏன் கே சொல்றேன் அப்படின்னா ரெண்டு விஷயம் இதுல இருக்கு. ஸோ முதல் பார்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து போன வாரத்துக்கு முன்னத்த வாரம் நித்யா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணுடைய மிராக்கல் பார்த்திருந்தோம். நான் கூட சொல்லியிருந்தேன், ஷீரடியில வந்து தொடர்ந்து சத்யநாராயண பூஜா மாசம் மாசம் ஷீரடிக்கு கிளம்பி போய் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு மேரேஜ் எப்படி ஃபிக்ஸ் ஆச்சு அப்படின்னும், என் கையால அச்சதையையும் ஒரு பாபா காயினும் நான் வந்து அவங்களுக்கு எப்படி அனுப்பி வச்சேன் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. அவங்களுடைய லைஃப்ல அந்த காயின் போனதுக்கு அப்புறம் அடுத்தடுத்து பாபா சூப்பரா மிராக்கல் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்படி என்னென்ன அற்புதங்கள் அடுத்தடுத்து நிகழ்ந்துச்சு அவங்க வீட்டுல அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உண்மையா சொல்றேன், எப்படிதான் பாபா இப்படி எல்லாம் லிங்க் பண்றாரு அப்படின்னு உண்மையா எனக்கே அது கேட்க கேட்க அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. அந்த அளவுக்கு உங்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. வீடியோ வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி நான் உங்க எல்லாருக்கும் நித்யா சார்பா ஒரு மெசேஜ் சொல்ல விரும்புறேன். நித்யா வந்து போன வீடியோல நான் நீங்க எல்லாருமே நித்யாவுடைய மேரேஜுக்கு வந்து விஷஸ் சொல்லியிருந்தீங்க, வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. ஒவ்வொரு கமெண்ட்டையும் அவங்க நான் படிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. இத்தனை வாழ்த்துகள், இத்தனை ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கல அப்படின்னு சொன்னாங்க. சோ அதுக்காக உங்க எல்லோருக்கும் அவங்க வந்து நன்றி சொல்ல ஆஹ் விருப்பப்பட்டாங்க. சோ இந்த வீடியோ மூலமா உங்க எல்லாருக்குமே அந்த வாழ்த்திய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சங்களுக்கும் அவங்க சார்பா நான் வந்து உங்க எல்லாருக்கும் நன்றிய சொல்லிக்கிறேன். அவங்க ஒரு பெரிய நன்றிய சொல்ல சொன்னாங்க. சோ அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். வாழ்த்திய அனைத்து நெஞ்சங்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள் நித்யா சார்பாக. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நித்யா யாரு அப்படின்னு தெரியாதவங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நித்யா அப்படிங்கிற பொண்ணு கல்யாணம் ஆகணும்னு சத்யநாராயண பூஜாவை மாசம் மாசம் தொடர்ந்து ஷீர்டியில வைக்கிறாங்க. அப்படி வச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு அலையன்ஸ் வருது. அதுக்கு பாபா என்கிட்ட தீர்த்தத்தையும் அச்சதையையும் தீர்த்தத்தையும் நித்யாவிடம் கொடுத்து சம்மதம்னு சொல்லு அப்படின்னு என்கிட்ட பதில் சொல்றாரு. நான் ஷீரடியில இருந்து வாங்கிட்டு வந்த காயினையும் அச்சதையையும் நான் வந்து நித்யாவுக்கு அனுப்பி வைக்கிறேன். இந்த குரியர் போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பாக்கலாம். சோ நான் வந்து குரியர் அனுப்பி வச்சுட்டு நித்யா கிட்ட வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, நெக்ஸ்ட் நீங்க ஷீரடிக்கு போகும்போது அந்த காயினை எடுத்து கொண்டு போய் சத்யநாராயண பூஜால அந்த காயினை வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அதை வீட்டுல எடுத்துட்டு வந்து நீங்க தினமும் அந்த பூஜைக்கு வழிபடணும் அப்படின்னு சொல்லி பாபா சொன்னாரு அப்படின்னு நான் சொன்னேன்.
அத அவங்க சரியா ஃபாலோ பண்ணேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து இந்த காயினை சத்யநாராயணா பூஜையில வச்சு ஷீரடியில ஷீரடி கொண்டு போய் வைக்கிறது, பூஜை பண்றதெல்லாம் ஐடியாவே இல்லை. சோ நான் சொன்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சொன்ன மாதிரியே அந்த மாசமே இன்ஃபேக்ட் அந்த காயினை வச்சு அந்த காயினுக்கும் வழிபாடு செஞ்சு வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து அந்த காயினுக்கு அவங்க பிரம்ம முகூர்த்தம் வழிபாடு செய்யறாங்க. சோ பிரம்ம முகூர்த்த வழிபாடு வந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க லைஃப்ல பெரிய மிராக்கல்ஸ் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சது. அதுல மிராக்கல் நடக்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே நம்ம லைஃப்ல தடங்கள் தாங்க வரும். இது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். என்னடா நல்லா போயிட்டு இருக்கு, திடீர்னு தடங்கள் வருது, அப்ப பாபா வந்து சொன்னது பொய்யா அப்படின்னு எல்லாம் நமக்கு தோணும்ல. அதே மாதிரி நித்யாவுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய தடங்கள் ஏற்படுது. என்ன தடங்கள் அப்படின்னா, இவங்க அந்த மாப்பிள்ளை ஓகே அப்படின்னு இவங்க பிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இவங்க ஃபேமிலியில இவங்க அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் ஒரு நெருடலா இருக்கு. யோசிக்கிறாங்க, ஏன்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம சம்மதம் சொல்லலாமா, எல்லா அம்மா அப்பாவுக்கும் ஒண்ணு இருக்கும் இல்லையா, நம்ம சீக்கிரம் அவசரப்பட்டுறக்கூடாது, அவசரப்பட்டு நம்ம ஓகே சொல்லிடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா விசாரிச்சு பையன் எப்படி அப்படின்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓகே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிக்கிறாங்க. பட் நித்யாவுக்கு அதுல டவுட்டே இல்ல. ஏன்னா ஒன்ஸ் பாபா சம்மதம் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இந்த திருமணத்துல முழு மனதாக சம்மதம், ஆனா எங்க அம்மா அப்பா வந்து பேக் அடிக்கிறாங்க. அவங்க பேக் எடுக்கும் போது எனக்கு வந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. அதாவது பாபா முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இது நடக்காம போயிருமோ, இவங்க வேண்டாம்னு சொல்லிருவாங்களோ அப்படின்னு இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. ஏன் பாபா இந்த மாதிரி நீங்க எனக்கு முழு ஆசீர்வாதம் பண்ணிருக்கீங்க, சம்மதம் சொல்லிருக்கீங்க, அச்சதை கொடுத்திருக்கீங்க, இவ்வளோலாம் நடந்ததுக்கு அப்புறம் ஏன் இது வந்து தடங்கள் ஏற்படுது, ஏன் இவங்க எல்லாரும் யோசிக்கிறாங்க, இது நடக்காம போயிருமோ அப்படின்னு இவங்களுக்கு வந்து டவுட் வருது. ஒரு நாள் அவங்க பாபா கிட்ட கேக்குறாங்க, பாபா இவ்வளவு தூரம் இது நடந்ததுக்கு அப்புறம் ஏன் இது வந்து தடங்களாவே இருக்கு, அடுத்து வந்து ஒரு ஸ்டெப் போக மாட்டேங்குது, நகர்ந்து போக மாட்டேங்கிறாங்க, இவங்க அம்மா அப்பா வந்து இன்னும் கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்னு பேக் எடுக்கிறாங்க. என்னாச்சு பாபா, நீங்க சொன்னீங்களே ஏன் இது நடக்கல அப்படின்னு இவங்க கேட்கும் போது அன்னைக்கு ராத்திரி இவங்களுக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவு என்னன்னு பாருங்க. இவங்க நாலு நாள் தான் அந்த காயினுக்கு பிரம்மமுகூர்த்த பூஜையே செஞ்சேன்னு சொல்றாங்க. நாலு நாள் பூஜை பண்ணிருக்காங்க. அஞ்சாவது நாள் இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல இவங்களுடைய பாட்டி, அம்மாவுடைய அம்மா கனவுல வந்திருக்காங்க. கனவுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ வந்து பெருமாளுக்கு ஒரு வேண்டுதல் வச்சு அதை வந்து நீ மறந்துட்ட, அதனாலதான் உனக்கு இவ்வளவு தடங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி வந்து கனவுல வந்து சொல்றாங்க. சோ அதை முதல்ல நிறைவேத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த கனவு முடிஞ்சோடனே இவங்களுக்கு புரியல. ஏன்னா இவங்க வந்து பெருமாளை ரொம்ப தீவிரமா வழிபடுறவங்களாம். பெருமாளை வந்து வழிபடும் போது இவங்க நிறைய வேண்டுதல் வச்சதுண்டா, ஆனா வச்ச வேண்டுதல்களை எல்லாம் நான் இது வரைக்கும் சரியா பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க நித்யா. அதை வந்து ஆணித்தனமா சொல்றாங்க, நான் எல்லா வேண்டுதலையும் சரியா தானே பண்ணிருக்கேன், நம்ம எந்த வேண்டுதலை நம்ம வந்து மறந்தோம் அப்படின்னு நித்யா யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க. அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வரல. சோ ஒவ்வொரு முறையும் அவங்க காலையில பிரம்மமுகூர்த்தம் பண்ணும்போது சொல்றாங்க, நான் நான் எல்லா வேண்டுதலையுமே நான் பண்ணிட்டேனே அப்படின்னு இவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களுக்கு வந்து விடை கிடைக்காத போதுதான் இவங்க வந்து யோசிக்கிறாங்க, சரி ஒருவேளை நம்ம நிஜமாலுமே ஏதாவது தப்பு, நிஜமாலுமே நம்ம எதையாவது மறந்துருப்போமோ அப்படின்னு இவங்களுக்கு டவுட் வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி பாபா நான் வந்து ஏதாவது அப்படி சப்போஸ் மறந்துருந்தேன் அப்படின்னு எனக்கு நீங்க காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாயிண்ட தான் நீங்க யோசிக்கணும். எனக்கு எல்லாம் தெரியும், நம்ம எல்லாம் பண்ணிருக்கோம், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது பாபா ஆன்சர் பண்ண மாட்டார். எனக்கு தெரியாது, நீங்களே எதுக்கும் எனக்கு காட்டி கொடுங்களேன், எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு மேபி நான் தப்பு பண்ணிருப்பேனோ அப்படின்னு சொல்லும் போது தான் அவர் ஆன்சர் பண்ணுவாரு. சோ இவங்க ரெண்டு மூணு நாள் வந்து நான் எல்லாம் பண்ணிட்டேனே நான் எல்லாம் பண்ணிட்டேனேன்னு சொல்லும் போது ரிப்ளை வரல. ஃபைனலி இவங்க என்னன்னா, சரி ஓகே நான் சப்போஸ் அப்படி ஏதாவது மறந்துருந்தேன் அப்படின்னா தெரியல எனக்கு, நான் ஏதாவது மறந்துட்டேன் நானு, சப்போஸ் அப்படி நான் மறந்துருந்தா நீங்க எனக்கு காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க பாபா கிட்ட. அப்படி அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு திரும்பவும் அன்னைக்கு ராத்திரியே திரும்பவும் ஒரு கனவு வருது. ஆனா அந்த கனவு இவங்களுக்கு வரல, இவங்களுடைய அம்மாவுக்கு வருது. அந்த கனவுல வந்தது யாரு அப்படின்னு கேட்டா உங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்குங்க, வாராகி அம்மன். வாராகி அம்மன் வந்து அவங்க கனவுல, அவங்க அம்மாவுடைய கனவுல மூணு விஷயத்த சொல்லியிருக்காங்க. முதல் விஷயம், நித்யாவ நித்யா கிட்ட சொல்லி, உன் மக கிட்ட சொல்லி என்ன வழிபட சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, நீ வந்து சத்யநாராயண பூஜாவை வைக்கிற அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அதை இன்னைக்கு வரைக்கும் செய்யாம இருக்க, அதனால உடனடியா நீ உன் வீட்டுல அடுத்த நாளே நாளைக்கே உன் வீட்டுல நீ சத்யநாராயண பூஜாவை செய்யி, செஞ்சா மட்டும்தான் அடுத்து உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குருவாயூரப்பனை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு மூணு விஷயத்த சொல்லி வாராகி அம்மன் மறைஞ்சிடுறாங்க. மூணு விஷயத்துக்கும் நித்யாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு காலையில அவங்க அம்மாவுக்கு கனவு வந்தோனே புரியுது. நித்யா கிட்ட சொல்றாங்க. அப்ப நித்யாவுக்கு மூணு விஷயம் புரியுது. என்னன்னா, முதல் விஷயம், உன் மக கிட்ட சொல்லி என்னை வழிபட சொல்லு, அவ என்னை வழிபடவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நித்யா வந்து ரொம்ப நாளா முதல்ல எல்லாம் வாராகி அம்மனை வழிபட்டுக்கிட்டு தான் இருந்தாங்களாம். வாராகி அம்மன் எப்பயுமே நித்யா கிட்ட என்னை வழிபடு, என்னை வழிபட்டாதான் உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்களாம். இவங்களும் திருமணத்துக்காகவோ எதுக்கோ வழிபட்டுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஃபெடப் ஆகிடுச்சு, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுது. என்னடா நம்ம எவ்வளவு பூஜை தான் பண்றது, எத்தனை பூஜை பண்ணாலும் நம்மளுக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துல அந்த வழிபாடை அவங்க விட்டுட்டாங்க. வாராகி அம்மன் வழிபாடை விட்டுட்டாங்க. சோ அதுக்காக வேண்டிதான் அவங்க அம்மா கிட்ட ஃபர்ஸ்ட் அவங்க சொன்னது, அவளே என்ன வழிபட சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்க சொல்லி சொல்லி பாத்திருக்காங்க, நடக்கலைன்னொன்னே அவங்க அம்மா கனவுல போய் சொல்லிட்டாங்க வாராகி அம்மன்.
ரெண்டாவது, நீ வந்து உடனடியா உன் வீட்டுல நீ சத்யநாராயண பூஜாவை செய்யணும், அப்படி செஞ்சாதான் உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அர்த்தம், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நித்யாவுக்கு ஞாபகம் வருது, ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு வேண்டுதல் வச்சிருக்காங்க, நாராயண சுவாமிக்கு ஒரு வேண்டுதல் வச்சிருக்காங்க. அது நடந்தா வீட்லயே நான் சத்யநாராயண பூஜாவை வைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மறந்துட்டாங்க. அது அவங்களுக்கு இந்த கனவு வந்ததுக்கு அப்புறம் தான் ஞாபகத்துக்கு வருது, நான் தான் வேண்டி இருந்தேன், ஆனா அது வேண்டி ஆறு வருஷம் ஆச்சு அப்படின்னு அவங்களுக்கு ஞாபகம் வருது. மூணாவது, குருவாயூரப்பனை போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க. சோ நித்யாவுக்கு கிருஷ்ணர்னா ரொம்ப பிடிக்குமா. சோ ஒன்ஸ் மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை குருவாயூரப்பனை போய் பார்க்கணும் அப்படின்னு நித்யாவுக்கு நீண்ட நாள் ஆசை. ஷீரடி போகும்போது கூட அவங்க அப்பா கிட்ட கேட்டிருக்காங்க, நம்ம குருவாயூர் போலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட் அவங்க அப்பாவுக்கு டைம் இல்லாததுனால அதை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அது நடக்காம போனதை வந்து வராகியம்மன் கனவுல வந்து நீ குருவாயூரப்பா நீ நீ உடனடியா கிளம்பி குருவாயூரப்பனுக்கையும் போய் பாத்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு விஷயமும் நித்யாவை சுத்தியே நடக்குது. சோ இந்த மூணு விஷயமும் நித்யாவுக்கு புரியும் போதுதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவசர அவசரமா அந்த நாளே வீட்டுல சத்யநாராயண பூஜை வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா யார்கிட்ட சொன்னா வேலை நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. சின்ன பொண்ணு சொன்னா செய்ய மாட்டாங்க வீட்டுல பெரியவங்க, சும்மா ஏதோ கனவு வருது அப்படின்னு சொல்றா அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா அதை பெரியவங்க கனவுல போய் போய் தெய்வம் சொல்லிருச்சுன்னா உடனடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. சோ என்னைக்கு கனவு வந்ததோ அன்னைக்கு காலையிலேயே அவங்க அம்மா உடனடியா வீட்டுல பூஜை பண்றதுக்கான ஏற்பாடுகளை பண்றாங்க. எல்லா ஏற்பாடுகளும் நடந்து ஐயர் வந்து வீட்டுல ரொம்ப திவ்யமா ரொம்ப நிறைவான ஒரு சத்யநாராயண பூஜாவை இவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி போட்டோவையும் நம்ம கூட ஷேர் பண்ணாங்க. சோ என்னைக்கு கனவு வந்ததோ அன்னைக்கே அன்னைக்கே வீட்டுல சத்யநாராயண பூஜாவை அவங்க ஏற்பாடு பண்ணாங்க. பண்ணி அந்த கனவை வந்து நிஜமாக்கிட்டாங்க. நித்யாவோட அம்மா எப்படி அப்படின்னா சேம் என்ன மாதிரி தானா, கனவுல ஒண்ணு பாத்துட்டாங்க அப்படின்னா அதை செஞ்சே தீருவாங்களாம். அது நித்யா சொன்னாங்க, உங்களை மாதிரி தான் எங்க அம்மா, கனவுல ஒரு விஷயத்த பாத்துட்டாங்கன்னா அதை செஞ்சே தீருவாங்க. அதனாலதான் எங்க அம்மாவுடைய கனவுல போய் சொல்லியிருக்காங்க வாராகி தாயி, இந்த மாதிரி நீ நாளைக்கே சத்யநாராயண பூஜாவை வீட்டுல வை அப்படின்னு சொன்னாங்க. எங்க அம்மா உடனே ஏற்பாடு பண்ணாங்க. அன்னைக்கே நாங்க வீட்டுல நாராயண சுவாமிக்கு சத்யநாராயண பூஜாவை வச்சு கும்பிட்டு வழிபட்டோம். வழிபட்டு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, இந்த பூஜை நடந்தது சனிக்கிழமை வீட்டுல.
வழிபட்ட அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையே மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. இவங்க வந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுக்குற ஐடியால இல்ல அப்படிங்கிறாங்க நித்யா. எங்க வீட்டுல இருந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுக்குற ஐடியா இல்ல, கொஞ்சம் தள்ளி போடலாங்கிற ஐடியால தான் இருந்தாங்க. பட் சத்யநாராயணா பூஜையை வீட்டுல வச்சதுக்கு அப்புறம் ஹோல் சிச்சுவேஷனே எங்க வீட்டுல மாறி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ அவங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு இவங்க எல்லாரும் உட்கார்ந்து பேசுறாங்க. பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா மாப்பிள்ளை பேசுனது வந்து இவங்களுக்கு பிடிக்குது. சோ தான் மாப்பிள்ளை நேர்ல வராரு. மாப்பிள்ளை பேசுனது எங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, ரொம்ப திருப்தியா இருந்தது. நானும் பேசினேன், எனக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்படி பிடிச்சு போனதுக்கு அப்புறம் எங்க அம்மாவே அந்த ஸ்பாட்ல எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ யாருக்குமே இது வந்து நம்ம யோசிக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரல அப்படின்னு சொல்றாங்க நித்யா. மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது, எல்லாமே ஃபிக்ஸ் ஆகுது, பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வர ஆரம்பிக்குது. எந்த அளவுக்கு நெகட்டிவா போயிட்டு இருந்ததோ, தடங்களா போயிட்டு இருந்ததோ அதெல்லாம் பாசிட்டிவா வர ஆரம்பிக்குது. ஆஹ் கல்யாணம் எங்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை வருது. நித்யாவுக்கு ஷீரடியில கல்யாணம் நடந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை, ஒரு வேண்டுதல் எல்லாம் இல்ல. ஆனா கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது ஷீரடியில நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு ஆசை. இந்த இடத்துலதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. This is called miracle அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது என்ன அப்படின்னா, நான் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, தாம் பையனுக்கு கல்யாணம் நடந்தா, கல்யாணம் பிக்ஸ் ஆச்சு அப்படின்னா அண்ணாவரம் கோயில்ல தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையோடைய அம்மா வேண்டிட்டு இருந்திருக்காங்க. அந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு. அந்த கோயில் எந்த சுவாமியோட கோயில் அப்படின்னு கேட்டாதான் சம குஸ்பம்பா இருக்கும். எந்த கோயில் அப்படின்னா நாராயண சுவாமியோடைய கோயில் தான் அண்ணாவரம் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அந்த சுவாமியோடைய மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு பழங்காலத்து கோயில் அப்படின்னு சொல்றாங்க. சத்யநாராயண சுவாமியோடைய விரதம், அதாவது இந்த சத்யநாராயண பூஜா இருக்கு இல்லையா, சத்யநாராயண விரத்தை வந்து இந்த விரத பூஜையை முதல் முதல்ல அந்த தொடங்குனதே அதை தொடங்குனதே அந்த கோயில்ல தான் அப்படிங்கிறாங்க. அதை துவக்குனதே அந்த கோயில்காரங்க தான். அந்த ஊர்ல அந்த கோயில்ல இருந்து தான் இந்த சத்யநாராயண சுவாமி பூஜை விரதம் அப்படிங்கிற இந்த விரதமே துவங்குச்சு, எழுதப்பட்ட இடமே அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு பூஜை இருக்கு, இந்த பூஜையை செஞ்சா கேட்டது நடக்கும், திருமணமாகும் அப்படிங்கிற எல்லாத்தையும் உருவாக்கிய கோயிலே அந்த கோயில் தான். அது ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு, அண்ணாவரம் டெம்பிள் அப்படின்னு சொல்றாங்க. அது சத்யநாராயண சுவாமியோடைய கோயில், விசேஷமான கோயில் அப்படின்னு சொல்றாங்க. சோ லக்ஷ்மி நாராயணத்துக்கு முன்னாடி தான் என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு பையனுடைய அம்மா வேண்டியிருக்காங்க. இன்னொரு பக்கம் சத்யநாராயண சுவாமிக்கு விரதம் இருந்து சத்யநாராயண பூஜாவை மாசம் மாசம் ஷீரடிக்கு போய் அந்த விரதத்தை கடைபிடிச்சு பூஜை பண்ணி வந்துகிட்டு இருந்திருக்காங்க நித்யா. இவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் பிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளவு எவ்வளவு ஒரு அழகான விஷயம் பாருங்க. இது கூட இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. என்னன்னா, மாப்பிள்ளை வீட்டுல அந்த ஹோல் ஃபேமிலியே நாராயண சுவாமியோடைய தீவிரமான டிவோட்டி ஆவாங்க. அவங்க வீட்டுல சத்யநாராயண பூஜாவை அவ்வளவு நம்புவாங்களாம். நாராயணத்தை தான் அவங்க தீவிரமா கும்பிடுறதாகவும் சத்யநாராயண விரதத்தை அவங்க வீட்டுல எல்லாருமே கடைபிடிக்கிறதாகவும் நாங்க ரொம்ப நம்புறோம் அப்படிங்கறதாகவும் அவங்க சொல்லும் போது நித்யாவுக்கு எப்படி இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. This is called miracle. இதுதான் தெய்வத்துடைய கனெக்ஷன், இதுதான் பாபா கொடுக்கிற கனெக்ஷன். ஒரு பூஜையை செய்ய சொல்லி மாசம் மாசம் ஷீரடிக்கு வர வச்சு அலைஞ்சு திரிஞ்சு ஒரு விரதம் இருந்து பூஜை பண்ணி வீட்டுக்கு வந்து எவ்வளவோ எவ்வளவோ சிரத்தை எடுத்திருக்காங்க நித்யா. ஆனா அதுக்கு பின்னாடி அவர் கொடுத்த கனெக்ஷன் அண்ட் டீடைலிங்க பாருங்க. எந்த பூஜைய நித்யா பண்ணாங்களோ அதே பூஜைய சம்பந்தப்பட்ட ஒரு கோயில்ல தான், அதே சுவாமியோட கோயில்ல தான் அவங்களுக்கு கல்யாணமும் பிக்ஸ் ஆகுது. அண்ட் அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் சத்யநாராயண விரதத்தை தீவிரமாக கடைபிடிக்கிறவங்க அப்படிங்கறதும் என்ன ஒரு அழகான லிங்க், எப்படி எப்படி இது பாபானால முடியுது அப்படின்னு நித்யாவே என்கிட்ட கேட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, நான் காலையில நீங்க சொன்ன மாதிரியே அந்த காயினுக்கு பிரம்மமூர்த்தி பூஜை பிரம்மமூர்த்த பூஜை செஞ்சதுதான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி கனவு வந்து டைரக்டா இப்படி கனவு வந்து இவ்ளோ விஷயங்களை பாபா சொன்னதே கிடையாது. என் லைஃப்ல இது இவ்ளோ க்ளோஸா பாபா கனவுல வந்து வாராகி அம்மன் ரூபத்துல கனவுல வந்து அண்ட் எங்க பாட்டி ரூபத்துல கனவுல வந்து நீ வந்து இதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லி க்ளோசர் ஆக ஆரம்பிச்சாரு இல்லையா. இப்படி டைரக்டான ஆன்சர் எனக்கு பாபா கிட்ட இருந்து இது வரைக்கும் கிடைச்சதே இல்லை. இது எப்ப நடந்தது அப்படின்னா, நான் பிரம்மமூர்த்த பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் எனக்கு நடக்க ஆரம்பிச்சது அப்படிங்கிறாங்க. சோ இந்த பிரம்மமூர்த்த பூஜை நீங்க சொன்ன மாதிரியே இந்த பிரம்மமூர்த்த பூஜை ரொம்ப பவர்ஃபுல் அக்கா. உங்க கையால நான் காயின் வாங்கி அந்த காயினுக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், நம்பிக்கையோட பூஜை பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களை மாதிரியே எனக்கும் மிராக்கிள்ஸ் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு நினைக்கும் போது என்னால அதை நம்பவே முடியல அப்படின்னு சொன்னாங்க நித்யா. அண்ட் இது கூட அவங்க இன்னொரு பெரிய விஷயத்த சொன்னாங்க. என்னன்னா, குணத்தை கண்டு பாபா மகிழ்ந்தார் அப்படின்னு நான் அந்த மாப்பிள்ளைய பத்தி ஒரு ஒரு விஷயத்த சத்சரிதம் படிச்சு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது முற்றிலும் உண்மை அப்படிங்கிறாங்க நித்யா. ஏன்னா அவங்க மாப்பிள்ளை கிட்ட ஒரு ஒன் ஹார் கிட்ட நான் பேசினேன், அவ்வளவு தங்கம் அப்படின்னு என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவு அழகா நான் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு மாப்பிள்ளை எனக்கு கிடைச்சிருக்கு. நான் எப்படி தேடினேனோ அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையும், நான் எப்படி கேரக்டர் எதிர்பார்த்தனோ அதே மாதிரி ஒரு கேரக்டரும், அவங்க அவர் பேசின வார்த்தைகள் முத்து முத்தா இருந்தது. அந்த வார்த்தைகளை கேட்கும் போது பாபாவுடைய சாய்ஸ் என்னைக்குமே தப்பாகாது, பாபா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமான உண்மை அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. அவர்கிட்ட பேசும்போதே என்னால அது உணர முடிஞ்சுது. குணத்தை கண்டு மகிழ்ந்தார் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த வார்த்தை என் மண்டையில ஓடிக்கிட்டே இருந்தது. எப்ப அப்படின்னா மாப்பிள்ளை கிட்ட பேசும்போது அப்படின்னு சொல்றாங்க நித்யா. இதுதான் நீங்க இந்த வீடியோ மூலமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம எஃபோர்ட்ஸ் போடணும், கொஞ்சம் உழைப்பு போடணும், சில தியாகங்களை செய்யணும். எல்லாம் எல்லாம் செஞ்சும் எதுவுமே நடக்கல அப்படின்னாலும் துவண்டு போகாம பொறுமையோடு நம்பிக்கையோடவும் காத்திருக்கணும். அதனாலதான் பாபா சொல்றாரு ஸ்ரத்தா சபூரி. இந்த பொறுமையையும் நம்பிக்கையும் நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நிச்சயமா நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். நீங்க கேட்டது நிறைவா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் லேட்டா தான் கிடைக்கும். இந்த மிராக்கல் இதோட முடியல, இதுக்கப்புறம் கண்டினியூஷனா இன்னொரு விஷயமும் இருக்கு. அது என்னங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நீங்க போடுற எந்த எஃபர்ட்ஸும் வீணாகாது. எந்த இடத்துலயும் அவர் உங்களை ஏமாத்த மாட்டாரு. நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவே ஒரு உதாரணம். அண்ட் நாராயண சுவாமியோடைய சக்தி என்ன அப்படிங்கறதையும் இந்த வீடியோ மூலியமா நீங்க புரிஞ்சிருப்பீங்க. சத்யநாராயண பூஜா அப்படிங்கிறது சத்தியமாக உங்களுக்கு நீங்க கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு பெயர் தான் சத்யநாராயண பூஜா. அதை வழிபாடு அந்த வழிபாடு செய்யறவங்களுக்கு நிச்சயமா கேட்டது எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
बान्धवे नमः, सर्वभारतमृते नमः, अकर्मणि कर्म कर्मिणे नमः, पुण्यश्रवणकीर्ताय नमः, तीर्थाय नमः, वासुदेवाय नमः, सतांगते नमः, सत्वराय नमः, लोकनाथ नमः, पावानानाघाय नमः, अमृतांशवे नमः, भास्करप्रभन ब्रह्मचर्य तपश्चर्य सुव्रताय नमः।